வணக்கம். VS ஜோதிடம். இந்த ஜோதிட சேனலில் தனுசு ராசி ராகு கேது பெயர்ச்சி பலன்கள் 2025. தனுசு ராசிக்காரர்களுக்கு ராகு கேது பெயர்ச்சியால் எத்தகையான நற்பலன்கள் நடக்கப் போகிறது என்பதை சிறு விளக்கமாகவே பார்த்துவிடலாம். தனுசு ராசி குரு பகவான் ஆட்சி அமைக்கின்ற ஒரு ராசி. தனுசு ராசிக்காரர்களுக்கு மிகவும் சிறப்பான பலன்களை தரக்கூடிய அமைப்பில்தான் ராகு கேது பெயர்ச்சி கட்டாயமாக இருக்கும். தனுசு ராசி என்று வந்துவிட்டாலே தடாலடி செயல்பாடுகள் கட்டாயமாக தனுசு ராசிக்காரர்கள் இடையே இருக்கும். எதையும் பூசி மூழ்கிக்கிட்டு நாளைக்கு பார்த்துக்கலாம், அப்புறமா பார்க்கலாம், எப்பயாவது டைம் இருக்கும்போது அதற்குண்டான வழியை தேடலாம் என்கின்ற அமைதி, பொறுமை, நிதானம் இல்லாத ஒரு ராசி. எதிரியாக இருக்கட்டும், துரோகியாக இருக்கட்டும், சொந்த பந்தங்களாக இருந்தால் கூட உடனுக்குடனாக அவர்கள் செய்த தவறை அவர்கள் இடத்தில் சென்று நீ செய்தது தவறு, தப்பு, ஏன் செஞ்ச அப்படின்னு நேருக்கு நேராக கேட்பதற்கு தைரியம் உள்ள ராசி தான் இந்த தனுசு ராசி. இந்த தைரியமாகப்பட்டது பலரிடத்தில் உங்களுக்கு பகையை உருவாக்கி கொடுக்கும். எதற்காக நீங்கள் அப்படி கேட்குறீங்கன்னு கேட்டீங்கன்னாக்கா, நீங்கள் தவறே செய்தாலும் தவறுக்காக வருத்தப்படுவீங்க. காரணம், குருவின் ராசி. தப்பு செய்தாலும் நாம் தப்பு தான் செய்தோம், அதை இவங்க எதுக்காக செய்தன்னு புரிஞ்சிக்காமலே இவங்க நம்ம மேலே குறை சொல்கிறாங்களே அப்படி என்கின்ற ஆதங்கம் உங்களிடத்தில் அவ்வப்போது இருக்கும். இந்த உலகம் எப்படி தெரியுங்களா? எல்லா பாவத்தையும் செய்துட்டு ஒன்றுமே தெரியாத மாதிரி இருக்காங்க பாருங்கள், அவங்க நல்லவங்க.
சிறு தவறை செய்தாலும் அந்த தவறுக்கு நாம் பரிகாரம் செய்யணும் என்று நினைப்பவர்களை மன கஷ்டப்படுத்தி பார்ப்பது தான் அனைவருடைய குணமாகவும் அனைவருடைய செயலாகவும் இருக்கும். இந்த சூட்சுமத்தை தனுசு ராசிக்காரங்க எப்போ புரிஞ்சிக்கிறீங்களோ அப்பொழுதுதான் உங்களுக்கு உண்டான வழிகளை நீங்களாகவே அதை வழியாக உருவாக்கி கொள்ள முடியும். ஏன்னு கேட்டிங்கன்னாக்கா, தவறு செய்தாலும் சரி, தப்பு செய்தாலும் சரி, பாவத்தை அதிகமாக செய்தாலும் மற்றவர்களுக்கு தெரியாமல் செய்கின்ற எத்தனையோ பேர் உலகத்தில் இருக்கும்போது சின்ன சின்ன ஒரு தவறை செய்துவிட்டு மாட்டிக்கொண்டு அவஸ்தைப்படுகிற ராசி தான் இந்த தனுசு ராசி. சரி, இதை பற்றி அப்புறமாக பார்க்கலாம். ராகு கேது பயிற்சியை பற்றி இப்பொழுது பார்த்து விடலாம். ராகு கேது பயிற்சி, நிழல் கிரகம், சர்ப கிரகம், சூரியனை கிரகண காலங்கள் பிடிப்பது ராகு, சந்திரனை கிரகண காலங்களில் பிடிப்பது விழுங்குவது கேது. இந்த இரண்டு கிரகங்களுக்கும் சூரியனுக்கும் சந்திரனுக்கும் மிகப்பெரிய ஒரு பகை கிரகமாக வருவதுதான் ராகு கேது. அதாவது இந்த பூமியில் வாழக்கூடிய அனைத்து வகையான உயிரினங்களுக்கும் உயிராகவும் உடலாகவும் ஆத்மகாரகனாகவும் சரீரக்காரகனாகவும் உயிர் கொடுக்கும் கிரகங்களாக இருப்பது தான் இந்த ஒளி கிரகம் என்று சொல்லக்கூடிய சூரியனும் சந்திரனும். அவர்களையே விழுங்கக்கூடிய மாபெரும் சக்தி படைத்த இந்த ராகு கேதுக்கள் தவறான இடங்களில் அமரும்போது பல வகையான கஷ்டங்களை ஒவ்வொரு ராசிக்காரர்களும் அனுபவித்தே ஆக வேண்டும். அதுதான் கர்மா. அப்படி இருக்கும்போது கடந்த ஓராண்டு காலமாக அல்லது கடந்த சில மாதங்களாக இனம் புரியாத குழப்பமும் மனம் ஒரு நிலையில் செயல்பட முடியாத ஒரு தன்மையும் குடும்பத்திலும் சரி, தொழில் செய்கின்ற இடத்திலும் சரி, அனைத்து வகையான கஷ்ட நஷ்டங்களையும் அனுபவித்து வந்த தனுசு ராசி. தனுசு ராசிக்காரர்களுக்கு ஒரு அசட்ட தைரியம் இருக்கும். எது நடந்தாலும் பார்த்துக்கலாம்.
இதை நடத்தி நம்ம ஜெயிக்கலான்றதை விட்டுட்டு எது நடந்தாலும் பார்த்துக்கலான்ற ஒரு துணிச்சலும் தைரியம் இருக்குது பார்த்தீங்களா, அதுதான் உங்களுக்கு கெட்ட பெயரை வாங்கி கொடுக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னாக்கா, உங்களுக்கு உங்களுடைய ராசிக்கு 8ஆம் ராசியாக வருவது கடக ராசி, அஷ்டம ராசியாக வந்துடும். அந்த 8ஆம் ராசியாக வரக்கூடிய சந்திர பகவான் தான் உங்களுடைய ராசி அதிபதியாக வருவார். அதனால் மனம் என்பது எது செய்தாவது வாழ்க்கையில் வெற்றி பெறணும்னு நினைப்பீங்களே தவிர அதற்கு உள்ளே இருக்கக்கூடிய சூட்சும ரகசியங்களை நீங்கள் புரிஞ்சிக்கிறது இல்லை. நீங்கள் எடுத்து வைக்கிற ஒவ்வொரு அடியும் உங்கள் உறவுகளாக இருக்கட்டும், உங்கள் நண்பர்களாக இருக்கட்டும், உங்களுடைய குடும்பத்தில் இருப்பவர்களாக இருந்தாலும் அவ்வப்போது கண்காணித்து கொண்டு உங்கள் மீது குற்றம் சுமத்துவதற்காக காத்து கொண்டு இருப்பார்கள் எப்பொழுதுமே. அது குரு சரியில்லை, சனி சரியில்லை, ராகு கேது சரியில்லைன்னும் போது தான் அவங்களுடைய முழுமையான விஸ்வரூபத்தை காட்ட ஆரம்பிப்பாங்க. அப்படி இருக்கும்போது தனுசு ராசியான உங்களுக்கு இந்த பாதகத்தை செய்து வந்த கிரகமாக ராகு கேதுக்கள் இருந்தார்கள். ராகு பகவான் ராசிக்கு 4இல் இருந்தால் சுகஸ்தானம், தாய் வழி ஸ்தானம், வீடு, வண்டி, வாகனங்களை குறிக்கின்ற மிகப்பெரிய ஒரு கேந்திரஸ்தானத்தில் ராகு பகவான் இதனால் வரையில் இருந்தார். ராகு பகவான் 4ஆம் இடத்தில் இருக்கும்போது வீட்டை விட்டு வெளியில் போகிறது, வேலைக்காக வெளியில் போகிறது, வேலை செய்தும் அதில் வருமானம் குறைவாக இருப்பதால் அந்த வேலையை விட்டுட்டு அதே வேலையை வெளியூரில் போய் செய்கிறது, வீடு மாற்றம், இடமாற்றம், வண்டி வாகனங்கள் பழுதடைவது, அதனால் பண விரயம், குடும்பத்தில் சண்டை, பிரச்சனை, மன கஷ்டம், பண கஷ்டம், உங்களால் அனைவரும் உங்களுக்கு பாதகத்தை செய்து உங்களால் நன்மைகளை அனுபவித்தவர்கள் கூட உங்களுக்கு எதிரியாக மாறக்கூடிய காலகட்டமாகத்தான் கடந்த 1.5 வருஷமாக இருந்தது. இதற்கு காரணம் ராகு பகவான் கேது பகவான் மட்டும் கிடையாது, கூடவே உங்கள் ராசி அதிபதி உங்களுடைய ராசி அதிபதி குரு பகவான் ராசிக்கு 6இல் நின்ற படுபாதகத்தை செய்தது தான். எந்த கிரகம் எப்படியாவது இருக்கட்டும், ராசி அதிபதி என்று சொல்லக்கூடிய குரு பகவான் கெட்டு போனால் உங்கள் வாழ்க்கையே சூனியம் நிறைந்த வாழ்க்கையாக மாறிவிடும். ஏன்னு கேட்டீங்கன்னாக்கா, ராசியை கட்டி காப்பாற்றக்கூடிய கிரகமே உங்களுக்கு 6இல் நோய், கடன், பகை, எதிர்ப்பு. அதாவது ரணரோக சத்ருஸ்தானம், ருணரோக சத்ருஸ்தானம் சொல்லுவாங்க. இந்த ஸ்தான அதிபதி 6இல் போகும்போது வீணான சண்டை, வீணான அவச்சொல், வீணான கெட்ட பெயர், வீணான உடல்நல பாதிப்பு, பண விரயம், தசா சரியில்லாதவங்க காவல்துறையில் கால் பதிக்கக்கூடிய அவல நிலை கூட ஏற்படுவதற்குண்டான வாய்ப்புகளை உருவாக்கி கொடுத்துவிடும். காரணம், குரு பகவான் உங்கள் ராசி அதிபதி 6இல் போனது தான் இதற்கு மிகப்பெரிய ஒரு காரணம். 6ஆம் இடத்தில் சந்திர பகவான் உச்சம் பெறுகின்ற ராசியில் குரு பகவான் 6ஆம் இடத்தில் இருந்தார். புரிஞ்சிருக்காதுன்னு நினைக்கிறேன். ரிஷப ராசி என்பது சந்திர பகவான் உச்சம் பெறுகின்ற ராசி. அந்த ராசியில் ஓராண்டு காலம் குரு பகவான் அமருகிறார் என்றால் அந்த ராசியில் அமரும்போது இத்தகையான பாதகங்கள் நிறைய நடப்பதற்குண்டான வாய்ப்புகள் இருந்திருக்கும். வாய்ப்புகள் இருந்திருக்கும்னு சொல்கிறதுக்கு காரணம், உங்களுடைய சொந்த ஜாதகம் உங்கள் கையில் இருக்குது. அந்த ஜாதகத்தில் லக்னம், லக்னாதிபதி, ராசி, ராசி அதிபதி, 12 ராசிகளில் அமர்ந்து தசாவை நடத்துகின்ற கிரகங்கள். இந்த கிரகங்கள் உங்கள் ராசிகளில் எப்படி அமர்ந்திருக்கிறது, என்ன லக்னம்னு எதுவுமே தெரியாமல் தனுசு ராசியா, தனுசு ராசிக்காரர்களுக்கு குரு சனி ராகு கேதுக்கள் என்று சொல்லக்கூடிய ராஜ கிரகங்கள் இந்தந்த ராசிகளில் அமரும்போது இத்தகையான நற்பலன்களும் கெடுபலன்களும் தருவார்கள் என்று சொல்லுவதுதான் ஒரு ஜோதிடரின் கருத்தாக இருக்கும். அதை தவிர்த்து நல்ல தசா நடந்தால் பாதகங்கள் குறைந்திருக்கும். இதுவே கெட்ட தசாவாக இருந்தால் நான் கூறியது ஓரளவுக்கு உங்களுக்கு கெடு பலன்களை கொடுத்திருக்கும். அந்த வகையில் இத்தகையான பாதகத்தை செய்து வந்த குரு ராகு கேது மூன்று கிரகங்களும் உங்களுடைய முயற்சிகளை தடுத்து, வெற்றிகளை தடுத்து, நற்பலன்களை வராமல் தடுத்து பல வகையான பாதகங்களை செய்து வந்த இந்த மூன்று கிரகங்கள் தான் 2025 உங்களுக்கு மாற்றம் பெற்று மிக சிறப்பான பலன்களை கொடுக்கின்ற அமைப்பில் மாறப்போகுது. பிரிந்த உறவுகள் ஒன்று சேரும். பிரிந்த உறவுகள், அது சொந்த பந்தமாக இருக்கட்டும், நட்பாக இருக்கட்டும், தொழிலில் ஏற்பட்ட பிரச்சனையாக இருக்கட்டும், கணவன் மனைவிக்குள் ஏற்பட்ட கருத்து வேறுபாடாக இருக்கட்டும், பிள்ளைகளை விட்டு பிரிஞ்சது, வீட்டை விட்டு பிரிஞ்சது, பணத்துக்காக பாசத்திற்காக பல வகையிலும் போராட்டங்களை சந்தித்து வந்த இந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு போராட்டங்கள் குறையும். இழந்த உடல் நலத்தில் இருந்த பாதிப்புகள் உங்களுக்கு மாற்றம் பெற்று உடல் நலம் மிக நன்றான நிலையில் இருக்க ஆரம்பிக்கும். இழந்த சந்தோஷங்கள் உங்களை தேடி வரும். உடல் நலமும் மனநலமும் பல வகையிலும் பாதிப்பாக இருந்திருந்தால் இனிமேல் உங்களுக்கு உடல் நலத்தில் பாதிப்பு இருக்காது. மனம் சந்தோஷம் அடைகின்ற ஒரு நல்ல விஷயங்களை காதில் கேட்கலாம், அனுபவிக்கலாம். கெட்ட நேரத்தில் என்னவெல்லாம் நடந்தது என்பதை உணர்ந்தாலே போதும். குரு பகவான் ராசிக்கு 7இல் பயிற்சி பெற்று அமருவார். அனைத்து வகையான உறவுகளிலும் ஏற்பட்ட சிக்கல்கள் விலகி நற்பலன்கள் நடக்கும். நற்பலன்கள் நடக்கும், நற்பலன்கள் நடக்கும்னு சொல்கிறோமே தவிர அந்த நற்பலன்கள் அதிகமாக நடக்குமா அல்லது படிக்கு பாதியாக குறைத்து கொடுக்குமா என்றால் இதை முடிவு செய்ய வேண்டியது ஜோதிடர்கள், பலன்களை சொல்லக்கூடிய ஜோதிடர்கள் கிடையாது. உங்கள் ஜாதகம்தான். உங்கள் ஜாதகத்தில் நடந்து கொண்டிருக்கக்கூடிய தசா தான் இதை முழுமையாக முடிவு செய்யும். ஒருவேளை யோக தசாவாக இருந்தால் மாறிய உடனே நற்பலன்கள் உங்களுக்கு மிக வேகமாக செயல்பட ஆரம்பித்துவிடும். சரி, தசா சரியில்லாதவர்களுக்கு நன்மைகள் நடக்காதா? நடக்கும். கெட்டதை அனுபவித்த உங்களுக்கு நல்லதை அனுபவிக்க ஒரு சந்தர்ப்பம் இருக்கணும் இல்லையா? கிரகங்கள் மாற்றம் பெறும்போது வாழ்க்கையில் மாற்றம் இருக்கும். நல்ல கிரகங்களாக இருந்து நல்ல இடங்களில் அமரும்போது மாற்றங்கள் மட்டுமல்ல, ஏற்றங்களும் கட்டாயமாக இருக்கும், முன்னேற்றங்கள் இருக்கும்.
உறவுகளால் நன்மைகள் கிடைக்கும். நண்பர்களால் மிகப்பெரிய ஒரு உதவிகள் கிடைக்கும். செய்தொழிலில் வளர்ச்சியும் வெற்றியும் கிடைக்கும். திடீர் தனலாபங்கள் கிடைத்து குடும்பத்திற்கு தேவையானதை, உங்களுக்கு தேவையானதை, உங்கள் உடல் நலத்தை காப்பாற்றி கொள்ளக்கூடிய மிகப்பெரிய ஒரு நன்மைகளை செய்து கொண்டே இருப்பார்கள். காரணம், குரு நல்ல இடத்துல இருக்கிறது, ராகு கேதுக்கள் நல்ல இடத்துல இருக்கிறது. இந்த வகையில் தனுசு ராசிக்காரர்களுக்கு இனி பாதகம் இருக்காது. இனி பாதகம் இருக்காது என்று சொன்னாலே குரு நல்லா இருக்கிற வரைக்கும் தான். குரு பகவான் சில மாதங்கள் நற்பலன்களை செய்துவிட்டு அதற்கு பிறகு சில மாதங்கள் மத்தியமை பலன்களை கொடுக்க ஆரம்பிச்சிடுவார். இந்த கிரகங்கள் மாறும்போது வாழ்க்கையில் ஒவ்வொரு பாடமாக நடத்தி கொண்டே இருக்கும். இதை முதல்ல உணரணும் ஒவ்வொரு ராசிக்காரங்களும். ஏன்னு கேட்டிங்கன்னாக்கா, போன வருஷம் ஃபுல்லாக நல்லா இருந்ததுங்க, இந்த வருஷம் பிறந்ததே சரியில்லை, ஒரே கஷ்டமாக இருக்குது, பொருளாதார வீழ்ச்சியாக இருக்குது, வருமானம் குறையுது, அது என்னதான் ஆச்சுன்னு தெரியல, எவன் கண்ணு தான் பட்டுச்சுன்னு தெரியல, இப்படி நடக்குது அப்படின்று நினைப்பதை விட போன கிரகம் குரு சனி ராகு போன ஆண்டில் எப்படி இருந்திருந்தால் அவங்களுக்கு நல்லது நடந்திருக்கும், இப்போ அவங்க ஒருவேளை கெட்ட இடத்தில் இருக்கலாம் அப்படி என்பதை ஒவ்வொரு ராசிக்காரர்களும் உணரணும். நன்மைகள் நடக்கும்போது முதலில் உங்களை காப்பாற்றிக் கொள்ள வேண்டும். அதற்கு பிறகு உங்களுடைய குடும்பத்தையும் நீங்கள் செய்கின்ற செய்தொழிலையும் கட்டாயமாக காப்பாற்றிக்கணும். கிரகங்கள் நல்ல இடத்தில் இருக்கும்போது உங்களையே அறியாமல் நற்பலன்களை செய்யும். அந்த நற்பலன்களை தக்க வைத்து கொள்ளாமல் நீங்களாகவே வீணான விரயங்களை செய்து, வீணான செலவுகளை செய்து உங்களை நீங்களே கஷ்டப்படுத்திக்கிறது தான் காரணம். எந்த கிரகமும் சரி, சனி பகவானாக இருக்கட்டும், ஏழரை சனி வரத்துக்கு முன்னாடியே 11இல் இருப்பார், அள்ளி கொடுப்பார். அதை காப்பாற்றி கொள்ள யாருக்கும் தெரியறதில்லை. குரு பகவானா 6 8இல் வருவதற்கு முன்பதாக 5 7இல் இருப்பார், நற்பலன்களும் சந்தோஷமும் கொடுப்பார், எதிர்பாராத தனலாபங்களை கொடுப்பார். அதை தக்க வைத்துக் கொள்றதில்லை, அதை வீணாக விரயம் பண்ணுறது. அதுக்கப்புறம் 6 8இல் வந்ததுக்கப்புறம் எனக்கு பிரச்சனை வந்துடுச்சு, எனக்கு கஷ்டம் வந்துச்சுன்னு புலம்பிக்கிட்டு இருக்கிறது. ராகு கேதுக்களா ராசிக்கு 3, ராசிக்கு 6, ராசிக்கு 11 இந்த இடத்துல வரும்போது தான் நல்லா செய்வாங்க. அதுக்கு தான் சொல்லுவாங்க பெரியவங்க, காற்று வீசும்போதே தூற்றி கொள்ள வேண்டும்னு சொல்லுவாங்க. அப்படி இருக்கும்போது இது நல்ல நேரம் வந்திருக்கு. சனி பகவானை பொறுத்த வரைக்கும் அர்த்தாஷ்டம சனியாக தான் இருக்கார். இருந்தாலும் குருவை மீறி செய்ய முடியாது. ராகு கேதுவை தாண்டி சனி பகவான் கெடு பலன்களை தந்துவிட முடியாது. அர்த்தாஷ்டம சனி உங்களுக்கு பலமாக வேலை செய்யணும்னு கேட்டிங்கனாக்கா, குரு பகவான் 7ஆம் இடத்திலிருந்து 8ஆம் இடத்திற்கு வரும்போது தான் சனி பகவானின் திருவிளையாடல்கள் ஆரம்பிக்க முடிவு செய்யும். ஏன்னு கேட்டிங்கனாக்கா, தர்மக்காரகன் என்று சொல்லக்கூடிய குரு பகவான் கெட்ட இடத்திற்கு வரும்போது தான் கருமக்காரகன் என்று சொல்லக்கூடிய சனி பகவான் தன்னுடைய விஸ்வரூபத்தை காட்ட ஆரம்பிப்பார். குரு பகவான் நல்லா இருக்கிற வரைக்கும் உங்களுக்கு பயம் வேணாம். சரி, குரு பகவான் நல்லா இருக்கார், ராகு கேது நல்லா இருக்காங்க. இப்போ பாருங்கள், உங்களை எல்லாம் எந்த உறவுகளெல்லாம் உங்களை வந்து பல வகையில் மன கஷ்டத்தை கொடுத்தார்களோ அந்த உறவு உங்களை தேடி வந்து பேசும். எந்த வேலையிலிருந்து நீங்கள் வேணான்னு சொல்லி உங்களை தூக்கி போட்டாங்களோ அதே வேலையில் உங்களை வாங்கன்னு கூப்பிடுவாங்க. எந்த உறவுகளெல்லாம் உங்களை வந்து வெறுத்து பழிச்சொல்லிக்கு ஆளாக்குனாங்களோ அவங்கள உங்களை வந்து வணங்கி பேசுவாங்க. இதுக்கு என்ன காரணமாக இருக்கும்? கிரக மாற்றம்தான். இந்த கிரகம் இதே நிலையில் கடைசி வரைக்கும் இருக்காது. இன்னொரு முக்கியமான விஷயத்தை தனுசு ராசிக்காரங்களுக்கு மட்டும் இல்லை, அனைத்து ராசிக்காரங்களும் சொல்கிறேன். உங்களுடைய உழைப்பு, உங்களுடைய கஷ்டம், உங்களுடைய கடினமான உழைப்பு, இது உங்களை கடைசி வரைக்கும் காப்பாற்றும். எந்த சொந்தமான இருக்கட்டும், எந்த பந்தமான இருக்கட்டும், எந்த உறவாக இருந்தாலும் நீங்கள் நல்லா இருந்தால் தான் அந்த உறவு, நீங்கள் நல்லா இருந்தால் தான் அந்த உறவுகள் எல்லாமே உங்களுக்கு மிகவும் நல்லவர்களாக இருப்பாங்க. ஒருவேளை நீங்கள் கெட்டு போயிட்டா என்ன பண்ணாங்க, முதல்ல உங்களை விட்டு விலகிறது உறவாக தான் இருக்கும், நட்பாக தான் இருக்கும். அதனால் உங்களை காப்பாற்றிக்கிறதுக்கு முயற்சி செய்யுங்க, உங்கள் குடும்பத்தை காப்பாற்றிக்கிறதுக்கு முயற்சி செய்யுங்க, உங்கள் பிள்ளைகளை காப்பாற்றுறதுக்கு முயற்சி செய்யுங்க. கடினமாக உழைக்கிறவங்களுக்கு ஏழரை சனியாக இருந்தால் என்ன, அர்த்தாஷ்டம சனியாக இருந்தால் என்ன, அஷ்டம சனியாக இருந்தால் என்ன, தினம் தினமும் தூங்கி எழுந்திரிச்சோன்னு வேலை செய்ய போகிறோம், காசை சம்பாரிச்சிட்டு வர போகிறோம், குடும்பத்தை பார்க்க போகிறோம். வேறு ஆசைகள், தவறான ஆசைகள், தப்பான ஆசைகள், தப்பான எண்ணங்கள் இருந்தால் தான் அகப்பட்டு கொண்டு பல வகையில் சிக்கல்களை சந்திக்கக்கூடிய சூழ்நிலையை உருவாக்கும். ஒரு முறை கஷ்டத்தை அனுபவிச்சுட்டா நம்ம திருந்திடணும், மற்றொரு முறை அந்த கஷ்டத்தில் நம்ம மாட்டக்கூடாது. இதை முழுமையாக உணர்ந்தாலே போதும். தனுசு ராசிக்காரர்களுக்கு குரு, ராகு, கேது பலமாக இருக்கிறார்கள். குரு பகவான் நல்ல இடத்தில் இருக்கிற வரைக்கும் உங்களுக்கு பல வகையிலும் நற்பலங்கள் நடந்து கொண்டே இருக்கும். தசா நல்லா இருந்தால் இன்னும் நற்பலங்கள் நடக்கும். ஒருவேளை தசா சரியில்லைன்னா உங்களுக்கு படிக்கு பாதியாவது நற்பலன் நடக்கும். ஆனால் கஷ்டங்களும் துன்பங்களும் அலைச்சல்களும் குறையும்.
மருத்துவ செலவு குறையும். ஆகையால் இது ஒரு நல்ல நேரம். கடந்த ஆண்டுகளில் இருந்த பிரச்சனைகளை எல்லாம் முடிச்சுட்டு உங்களை நீங்கள் காப்பாற்றிங்க. ஏன்னு கேட்டிங்கனாக்கா குரு பகவான் வந்து ஒரு வருஷம் பூரா ராசிக்கு ஏழில் இருக்க மாட்டார். கொஞ்ச காலம் ஒரு 4 மாதம் 5 மாதம் 6 மாதம் நல்ல பலனை கொடுத்துட்டு அதுக்கப்புறம் கெட்ட பலனை கொடுக்க ஆரம்பிச்சிடுவார். ஆகையால் விழிப்புடன் இருந்தால் என்னாலுமே நற்பலன்களை நாம் பெறுவதற்குண்டான வழிகளையும் அதற்குண்டான வாய்ப்புகளையும் கிரக மாற்றங்களால் கட்டாயம் கிடைக்கும் என்று சொல்லி இன்னொரு நல்ல பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.